பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சென்ஸ் ப்ராப்ளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மானிட்டைசேஷன் வாங்கியும் எந்த reused content, repeat content, next பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் ரூல்ஸ் எதுவுமே மீறலை, ஆனால் அவங்களுக்கு டாலர் சிம்பிள் எல்லாம் கட் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே டீப்பாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே நன்றி. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ணியிருக்கிற இந்த கேட்டகரியில் எனக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து லேக்ல சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் காட்டிலும் நம்ம சேனலை நம்பி ட்ரஸ்ட் பண்ணி நான் சொல்கிற விஷயத்த உண்மை அப்படின்னு நம்பி உங்கள் சேனலில் அப்ளை பண்ணி நீங்களும் சக்ஸஸ் ஆகியிருக்கீங்க. ஸோ அந்த ட்ரஸ்ட்டு எனக்கு ரொம்ப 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 தேவை. ஸோ இதே போல் எனக்கு சப்போர்ட் பண்ணி எப்பவும் என் கூட இருங்க. ஸோ கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை எனக்கு உங்களுக்காக வீடியோவாக கொடுப்பேன். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஆட்சென்ஸ் ப்ராப்ளம் என்ன அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு டீப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கணும். இப்போ யூடியூப்பில் நம்ம மானிட்டைசேஷன் எப்போ வாங்குவோம்? 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லைனா 500 சப்ஸ்கிரைபர், 3000 வாட்ச் ஹவர்ஸ் மொதற்கட்ட மானிட்டைசேஷன் வாங்குவோம். ஸோ மானிட்டைசேஷன் பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா ப்ரீவியஸாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணும்போது நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் டிக் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஓகே ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் ஆட்சென்ஸை கரெக்டாக நீங்கள் செட் பண்ணணும். இப்போ இந்த சேனல் மானிட்டைசேஷன் ஆகி பணம் வந்துட்டு இருந்தது. இது வேறு யாரும் இல்லை, என்னுடைய சப்ஸ்கிரைபர் சேனல் தான் மிஸ்டர் குயின். ஸோ இப்போ இந்த பணம் வந்துட்டு இருந்த இந்த சேனல் சடனாக பணம் வரலை. காரணம் பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸ் வந்து சரியாக அவங்க ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ இதுக்கப்புறம் வந்து இது ஃபிக்ஸ் பண்ணலைன்னா அவங்களுக்கு பணமே வராது. இந்த மிஸ்டேக்கை நீங்கள் யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா உடனே சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணுற சொல்யூஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸிங் ஆட்சென்ஸ் அப்படின்னு இருக்குது, இன்னொன்று சேஞ்ச் அக்கௌண்ட். சேஞ்ச் அக்கௌண்ட்னா வேறு ஒரு ஆட்சென்ஸை கிரியேட் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸிங் ஆட்சென்ஸ்னால் ஆல்ரெடி உங்களுக்கு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். லைக் இது எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஏடிஎம் கார்டு வந்து நம்ம அப்ளை பண்ணி வாங்குகிறோம். ஸோ இப்போ ஏடிஎம் கார்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ ஏடிஎம் கார்டுக்கு பின் செட் பண்ணணும். நீங்கள் பின் செட் பண்ணாதான் பணமே எடுக்க முடியும். அது போல் இதில் வந்து சில பின் வெரிஃபிகேஷன், நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷன்லாம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் செட் பண்ணாதான் இதுக்கு வந்து பணம் போடவோ எடுக்கவோ முடியும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்சென்ஸ் செட் பண்ணாததுனால அதாவது $12க்கு மேலே இவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ யூடியூப்பில் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு பற்றி இந்த டீட்டெயில் பற்றி ரொம்பவே அப்டேட் மாறி இருக்குது. ஸோ நான் வந்து இந்த ப்ராசஸ் பண்ணும்போது எனக்கு மும்பையில இருந்து வீட்டுக்கு கொரியர் வந்துச்சு. ஒரு ஆட்சென்ஸ் பின் வெரிஃபிகேஷன் நம்பர் மும்பையிலேருந்து எனக்கு எங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துச்சு. ஆனால் 2024இல் கொரியர் வந்துச்சு. இப்போது அப்படி கிடையாது, எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஜிட்டலாக மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம் இருந்த மாதிரி இல்லை, கொரியர் எதுவும் வர தேவையில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேயே நீங்கள் டிஜிட்டலைஸ்டு உங்களுடைய வீடியோ வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த வருஷத்தில் ஒரு சேனலுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன், அதனுடைய வீடியோவும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு $13க்கு மேலே வந்துருச்சு. அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும், அதை அவங்க மிஸ் பண்ணியிருக்கலாம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா யூடியூப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துரும், ஃபிக்ஸின் ஆட்சென்ஸ் அப்படின்னு கொடுத்துரும். கீழவே கொடுத்துருக்காங்க பாருங்க, identity verification is required in order to monetize your YouTube channel and to receive future payments to your AdSense for YouTube account. Learn more. நீங்கள் டச் பண்ணீங்கன்னா டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு மணி ஆட் ஆகும், இல்லைன்னா ஆட் ஆகாது. ஸோ உங்கள் சேனல் வந்து மானிட்டைசேஷனில் தான் இருக்குது. ஸோ மானிட்டைசேஷனில் இருந்தாலுமே யூடியூப் வந்து மானிட்டைசேஷனில் தான் இருக்குது. ஆனால் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் ஃபிட் பண்ணாதான், நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, ஏடிஎம் கார்டு வாங்கினாலுமே அதுக்கு பின் செட் பண்ணாதான் அது யூஸுன்ற மாதிரி, நீங்கள் மானிடைசேஷன் வாங்கினாலுமே இதுக்கு பின் வெரிஃபிகேஷன் செட் பண்ணால் மட்டுமே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து டிரான்சாக்ஷன் ஆகும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் உடனே பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இது எப்படி வந்து பின் வெரிஃபிகேஷன் பண்ணுறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ டெமோவாக சொல்கிறேன். உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அது மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், 199. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸின் ஆட்சென்ஸ் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது ஒரு பேஜுக்கு போகும். அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் பின் வெரிஃபிகேஷன் இல்லைனா அட்ரஸ் வெரிஃபிகேஷன் அந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணி என்ன கேட்குறாங்களோ, என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு தான் கேட்பாங்க. ஸோ உங்களுடைய பேன் கார்டு டீட்டெயில்ஸை நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபோட்டோ ஏதாவது எடுக்க சொல்லுவாங்க, எடுங்க. ஸோ உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் தெரியலனா என்னையை காண்டாக்ட் பண்ணுங்கள், 8946014557. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருந்தால் மட்டுமே ரிப்ளை கிடைக்கும், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ எல்லாரும் கால் பண்ணுவாங்க, எல்லாராலையும் என்னால் ரிப்ளை கொடுக்க முடியாது. அதுக்காக தான் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை நீங்கள் செட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் மானிட்டைசேஷன் நமக்கு வீடியோ எவ்வளோ போடுறோமோ, எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதை விட இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ இவங்க இதை செட் பண்ணலைன்னா யார் ஆஃப்டர் இவங்க வீடியோ போட்டாங்களானோ வீடியோ போட்டாலுமே பிரயோஜனம் கிடையாது. ஸோ உடனே செட் பண்ணுங்கள். ஸோ வந்து டிஜிட்டல் மானிட்டைஸ் ஆகிடுச்சு. இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. போன வருஷம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 6 டேஸ் 5 டேஸ்க்குள்ளே எனக்கு வந்துடுச்சு. ஆனால் இருந்தாலுமே 1.5 மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷன் சுத்தமாக இல்லை. ஸோ ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள், நிறைய மணி ஏர்ன் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நன்றி, வணக்கம். ஓகே.